Welcome to the show Politics Talk with Priya. Tamil Nadu சட்டப்பேரவையோட மழைக்கால கூட்டத்தொடர் அக்டோபர் 14ஆம் தேதி தொடங்குது. அதாவது கடந்த 2021 தேர்தல் அப்போ நாங்க ஆட்சிக்கு வந்தா சட்டப்பேரவையை 100 நாளுக்கு நடத்துவோம் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கையில உதாரி விட்டுருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அதுல பாதி நாள் கூட சட்டப்பேரவை நடக்கல. பத்தாவதுக்கு இது நாங்க லைவா டெலிகாஸ்ட் வேற பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தமிழக சட்டப்பேரவையில இந்த வருஷத்துக்கான முதல் கூட்டம் எப்ப நடந்துச்சுன்னா ஜனவரி மாசம். அதுக்கப்புறமா மார்ச் 14ஆம் தேதி 2025 2026க்கான நிதியாண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு அடுத்த நாள் வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஏப்ரல் 30 வரைக்கும் பட்ஜெட் மீதான விவாதம் தான் நடந்துகிட்டே இருந்துச்சு. சட்டப்பேரவை விதிப்படி 6 மாசத்துக்கு ஒரு தடவையாவது சட்டப்பேரவை கூட்டம் அப்படின்றது நடக்கணும். அதுபடி பார்த்தா இந்த கூட்டத்தொடரை இந்த மாசம் நடத்தியே ஆகணும். இந்த மழைக்கால கூட்டத்தொடரை 4 நாட்கள் தான் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க தமிழக அரசு. அந்த 4 நாளுமே எது எதுக்கு அப்படின்றது பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல முதல் நாள்ல வந்து 8 எம்எல்ஏக்கள் இறந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக முதல் நாளை ஒதுக்கியிருக்காங்க. இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றி முதல் நாளை முடிச்சிடலாம் அப்படின்னு கணக்கு பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் தொடர்ல இந்த ஆண்டு பட்ஜெட் கூடுதல் செலவு தொடர்பா மானிய கோரிக்கையை தாக்கல் செய்ய ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி 4 நாளுக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்காங்க தமிழக அரசு. ஆனா கரூர் துயர சம்பவம், கிட்னி முறைகேடு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அடுத்தடுத்து இன்னும் பல விஷயங்கள் குறித்து சட்டப்பேரவையில அதிமுக கேள்வி கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க நமக்கு ஒரு சில வட்டாரங்கள் சொல்றாங்க. இது பத்தாதுன்னு இருமல் மருந்து நிறுவனத்தை முறையா ஆய்வு மேற்கொள்ளாத காரணத்தினால 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. இது குறிச்சும் கேள்வி எழுப்புறதுக்கு அதிமுக தரப்புல ரெடியா இருக்காங்க. மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறிச்சும் டெங்கு நோயை கட்டுப்படுத்த என்னென்ன நடவடிக்கைகளா எடுக்க போறீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. சோ எங்க இவங்க இந்த கேள்விகள் எல்லாம் கேட்ட போறாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு தான் 4 நாட்கள்லயே கூட்டத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு கிட்ட தகவல் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கேள்விகளை இதையும் மீறி எதிர்கட்சி தலைவர் எங்கேயாவது கேட்டுட்டாரு அப்படின்னா உடனே லைவை கட் பண்ணிடலாம் அப்படின்னு தமிழக அரசு பிளான் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. பொதுமக்களான நம்மளுக்கே தமிழக அரசு கேள்வி கேட்கறதுக்கு இவ்வளவு இருக்கு. அப்போ எதிர்கட்சியில இருக்கவங்களுக்கு ஆளுங்கட்சி செஞ்ச எல்லா குற்றங்களுமே அவங்க கிட்ட இருக்கும். இந்த சட்டப்பேரவையில தான் அவங்க காரசாரமா எடுத்து பேச போறாங்க. சட்டப்பேரவையில என்னென்ன கேள்விகள் கேட்கிறாங்க, அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் ஆளும் அரசு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.